Viber voice channel நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ஏரியால பாத்தீங்கன்னா ரேஷன் கடை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னோம். அது ஓரளவுக்கு சரியா இருக்கா இல்லையா மேடம்?
அது என்னமோ ஆகிற மாதிரி தெரியல.
சரி, இப்ப முதியோர் பணம் எல்லாம் வாங்குறாங்க இல்லையா?
முதியோர் பணம் வாங்குறாங்க. வாங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அங்கங்க இ சேவை மையம் சொல்லி ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு இது வச்சிருக்காங்க. வச்சுட்டு பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா 100 ரூபா, 50 ரூபா, 100 50 பிடிக்கிறாங்களாம். அத மக்களே என்ன சொல்றாங்க, அது எதுக்காண்டி எடுக்கிறாங்க? ஏன் மக்கள் சம்பளம், கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கலையா? எங்க காசு எடுக்கிறாங்க, எங்க பாவத்துல விழுகுறாங்க அப்படின்னு சொல்லி.
எவ்வளவு எடுக்கிறாங்கன்றீங்க?
அதாவது இப்ப 1200 ரூபா கொடுக்குறாங்க. 1200 ரூபாயில 80 பளிச்ச மட்டுக்கு எடுக்கிறாங்க. 50, 80, 100 அந்த மாதிரி எடுக்கிறாங்களாம்.
எல்லா மாசமுமே எடுக்கிறாங்களா இல்ல எல்லா
அதுல மாசம் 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 எடுக்கிறாங்க.
அதான் 4 மாசம் வரலன்றாங்க. அப்ப மொத்தம்
அது எப்படி எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் தெளிவான ஆட்கள எடுக்கல. ரொம்ப ஒரு பாமர மக்களா இருக்காங்க இல்லையா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி, எங்கேயும் போக முடியாத மாதிரி, கம்பம் ஓடிட்டு வர்றவங்க, கண்ணு தெரியாதவங்க, இப்படி ஆட்கள் தான் எடுக்கிறாங்களா, அதையும் சொல்றாங்க.
அப்ப இது போய் பெட்டிஷன் தான் கலெக்டர்கிட்ட தான் கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாருக்கும் வருது வருதுன்றாங்க, பார்த்தா பாதியை பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க.
பாதி எடுத்துக்கிறாங்க. ஏன் கவர்மெண்ட் அந்த அந்த ஒருத்து, அதாவது அவங்களே கேக்குறாங்க, ஏன் கவர்மெண்ட் காசு கொடுக்கலையான்னு கேட்டா நாளைக்கு வந்தேன்னா உனக்கு பணம் கிடைக்காதுன்னு இவங்களே மிரட்டிடுறாங்க. அதனால அவங்க மக்கள் கேட்க மாட்டாங்க.
ஏடிஎம்ல போய் எடுக்க ட்ரை பண்றாங்க, ஆனா அங்க வந்து லாக் பண்ணிடுறாங்க.
அது அவங்களுக்கெல்லாம் ஏடிஎம்ல எடுக்கவும் மாட்டாங்க, எடுக்கவும் தெரியாது, எடுக்க முடியாது. ரெண்டாவது அந்த இதுக்கு லாக் பண்ணிடுவாங்க போல, யார்ட்டையாவது எடுத்துக்கணும்னு சொன்னா கூட லாக் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல, அது விவரம் தெரியல.
சரி, இந்த இது ஸ்மார்ட் கார்டுக்கு 1000 ரூபாய் வருது, அதாவது கிளியரா வருதா இல்லையா?
ஸ்மார்ட் கார்டுக்கு 1000 ரூபாய் கிளியரா வர கிடையாது.
அது யாராருக்கு வருது என்னன்னு
அது வந்து இருக்கிறவங்களுக்கு வரும், இல்லாதவங்களுக்கு வராது.
இல்லாதவங்களுக்கு வராது.
ஆமா
ஏன் கவர்மெண்ட் அப்படி ஒரு கரெக்டான விஷயம் பண்றாங்க இல்லையா?
ஆமா, அப்படி ஆமா, அப்படி ஒரு ஆமா, கண்டிப்பா.
தமிழக அரசு அப்படித்தான் நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்க. இப்ப எலெக்ஷன் வருது, என்னமோ 2000 ரூபாய் போட போறதா சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள்.
இல்லாதவங்க அதுல அது இந்த பாம்பெல்லாம் வாங்குறாங்க, வாங்கி கொண்டு போய் அங்கங்க போட்டுறாங்க, தண்ணியில விட்டுறாங்க.
தண்ணியில
அது நிறைய இடத்துல இந்த ஓடையில எல்லாம் போய் நிறைய பேப்பர் எல்லாம் கிடைச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா வாங்குறாங்க.
அது எதுக்கு அந்த தெருமாக்கோள் மதிப்புக்குரிய செல்லூர் ராஜு அவர்கள் வைகை ஆத்துல தெருமாக்கோள் விட்டார்ல, அதுக்காண்டி இவங்களும் வாங்கின ஃபார்ம் எல்லாம் கொண்டு விட்டு பார்ப்போம்னு நினைச்சாங்களா என்னமோ
அதாவது வித விட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இதுகிட்ட நம்ம அழகர் கோயில் போற ரோட்ல தண்ணி போகுது இல்லையா, அங்கெல்லாம் நிறைய பேப்பர் கிடைச்சிருந்தாங்க.
இருக்கலாம். திருப்புவனத்துக்கிட்ட
அப்புறம் திருப்புவனத்துல நிறைய பேப்பர் கிடை வாங்குறாங்க.
வாங்கி கொண்டு போய் மொத்தமா தண்ணியில போட்டுருவாங்க.
ஆமா, முதலமைச்சர் ஐயா வாங்க சொன்னாருன்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கி போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க, ஆத்துல விட்டு போயிடுறாங்க.
ஆத்துல போய் போடுறது யாரு? வாங்கினவங்களா இல்ல முதலமைச்சரே போய் போடுறாரா? அதையும் கூட செய்யறாரா என்ன? ஏன்னா இங்க இருந்து ஜெர்மனில போய் பெரியார் படத்தை வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டாருல்ல, இங்க சாமி
வாங்கின அது முதலமைச்சர் போன ஐயா போட சொல்லி போடுறாங்களா இல்ல இவங்களே போடுறாங்களான்னு தெரியல.
நைட்டோ நைட்டா அவங்க வீட்டாளுகளே போய் போட்டுறாங்க.
ஆமா ஆமா, அவங்க ஆமா, அது என்னன்னு தெரியல.
எப்படியோ தண்ணியில மிதக்குது மக்களோட பிரச்சனை பூரா.
தண்ணியில மிதக்கு. ஆமா,
சரி, அப்ப மக்களும் அடுத்த தண்ணியில மிதக்க போறாங்க.
வாய்ப்பு இருக்கு,
எந்த தண்ணியில மிதக்க போறாங்கன்னு தெரியல.
வாய்ப்பு இருக்கு.
சரி, பெண்களும் சேர்ந்து மிதக்க வச்சிருவாங்க காலம் போற பகல்.
ஆமா,
பெண்களுக்காக இப்ப பார்லாம் ஓபன் பண்ண போறாங்கல்ல, அடுத்த ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதுதான் நடக்கும்.
எல்லாம் ஏன் இப்ப எந்த ஆட்சியிலும் ஓபன் பண்ணிட்டாங்களே.
பண்ணிட்டாங்களா? சரி, அப்ப ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது அவங்களுக்கு டபுள் மடங்கு வியாபாரம் ஆயிரும்ல.
கண்டிப்பா.
சரி சரி சரி. இப்ப இந்த உங்களுக்கு பிரச்சனையே வந்து இப்ப வந்து பேங்க்ல வந்து முதியோர் பணம் கரெக்டா கிடைக்கல.
கிடைக்கல, கொண்டு போகணும் கண்டிப்பா.
இதை நம்ம தமிழக அரசுக்கு கொண்டு போகணும். யாரும் மக்கள் வந்து அதை 4 பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் கிராட்டம் பண்ணுனா அது அவர் வேணா திரும்பி பார்ப்பாரு, திரும்பி பார்ப்பாரோ ஒழிச்சு அது நடைமுறைக்கு வருமான்னு தெரியல.
அந்த பணத்தை அவங்களே எடுத்துக்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
சொல்றாங்க, சிலர் என்ன சொல்றாங்க, 4 மாசம் வரலம்பாங்க, அப்புறம் பார்த்தா 5வது மாசம் மொத்தமா வருதுன்றாங்க. அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா பணம் பிடிக்கிறது 30 ரூபா பிடிக்கிறாங்கன்றாங்க, நீங்க பார்த்தா 80 ரூபா பிடிக்கிறாங்கன்றாங்க.
இல்ல ஆள் பார்த்து செய்யறாங்க. 30 அல்லது 80 அல்லது 100
கேட்கவே ஆள் இல்லாம இருப்பாங்களா, அந்த மாதிரி வயசானவங்களுக்கு இந்த இதை செய்யறாங்க.
அந்த மாதிரி பண்றாங்க. ஆனா கம்பல்சரி எடுக்கிறாங்க. அது மக்கள் எல்லாருமே சொல்றாங்க.
சரி, ஸ்மார்ட் கார்டு வந்து ஸ்மார்ட் கார்டுல 2000 வருதுன்னாங்க. பாப்போம், ஜனவரியோட ஆட்சி காலம் முடியுது, 3 மாசம் கண்டு 2000 போட போறாரா என்னமோ தெரியல. நாளைக்கு தெரிஞ்சிரும்ல, நாளைக்கு எல்லாருக்கும் பணம் விழுந்துரும்.
ஆமா ஆமா, பணம் விழுகுதானு தெரியல. நேத்து 14ஆம் தேதி என்ன பாதி பேருக்கு தான் மேடம் விழுகுது.
14ஆம் தேதி விழுந்துரும்ல.
இந்த வட்டம் எல்லாம் தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் விழுகுது.
தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும் விழுகுது. என்ன தகுதினே தெரியல இன்ன வரைக்கும், கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லாத ஆட்சியும் முடிய போகுது.
அந்த அந்த தகுதி என்ன? உங்களுடன் ஸ்டாலின்.
சரி, இப்ப என்ன முதியோர் பணத்தை பத்தி என்னவா?
இப்ப முதியோர் பணம் பாத்தீங்கன்னா இல்லந்தோறும் மருத்துவமனைன்னு சொல்லி ஒரு வேலை கொண்டு வந்து மாத்திரை கொண்டு வந்து இறக்குறாங்க. என்ன இப்ப அப்புறம் பாத்தீங்கன்னா ரேஷன் பொருள் பாத்தீங்கன்னா ட்ரை சைக்கிள்ல கொண்டாந்து இறக்குறாங்க.
ரேஷன்
ஒரு சில இடத்துல செய்யறாங்க. அது வந்து இன்னும் நிறைய இடத்துக்குலாம் வர கிடையாது. அதே மாதிரி முதியோர் காசு கொடுக்குறாங்களா, ஒரு 1200 ரூபாய் கொடுக்குறாங்க. அதையும் வீடு வீடா கொண்டாந்து ஆளை பார்த்து கூட கொடுத்துடலாம். அதை விட்டு விட்டு அவங்கள வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி, இப்ப ஒருத்தவங்க இந்த கோரிப்பாளையத்துல இருக்காங்கன்னு சொன்னா அவங்க வீடு மாதிரி ஐயர் பங்களா போயிருப்பாங்க.
ஆமா, அது கரெக்ட் தான்.
அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி வர்றதுக்கு 200-300 ரூபா கொடுத்து செலவு பண்றாங்க. இதை வந்து ஏன் இல்லந்தோறு கொடுக்கலாம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா அவங்க வேற 30 ரூபா, 50 ரூபா, 80 ரூபா, 100 ரூபான்னு புடிச்சுக்கிறாங்க. இத வந்து இப்ப இருக்கிற நடைமுறைக்கு இருக்கிற அரசாங்கம் இதை வந்து அந்த முதியோர்களுக்கான ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வரணும். இதை ஏன் அந்த பணத்தை எடுக்கிறாங்க? ஏன் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கலையா அவங்களுக்கு?
கொடுப்பாங்க சம்பளம், இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சைடு செலவுக்காகவே எடுத்துருக்க போறாங்க.
சைடு செலவுக்கு ஒரு ஆட்டை எடுத்தா பரவாயில்ல மேடம், 100 பேர்த்திட்ட எடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம்.
100 பேர்னா கூட கொஞ்சம் மகனுக்கு ஒரு செலவு இருக்கும், பொண்டாட்டிக்கு ஒரு செலவு இருக்கும், அப்பாவுக்கு ஒரு செலவு இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க.
இத வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா கேட்டு கொடுங்க ஐயா.
வீடு தேடி விடியல் ஆட்சின்னு சொன்னாங்கல்ல, அதே அப்ப வீடு தேடி அப்படின்றத திரும்ப கொண்டுட்டு வரட்டும். வீடு தேடி குடிக்கலாம் கொண்டுட்டு வந்துருவாங்கன்னா அடுத்த அப்புறம் நீங்க இதெல்லாம் சொல்லும்போது நாளைக்கு ஆம்பளை அதையும் கேட்பாங்க. சரி, இல்லந்தோறும் நீங்க சொன்ன மாதிரி மருத்துவம் ரேஷன் வரும்போது 60 வயசுக்கு மேல உள்ள முதியோர்களுக்கு கட்டாயமான முறையில இதை செய்யலாம். இல்லைன்னா ஒரு மகன் இல்லாதவங்க பாவம் முதியோர் வாங்குறவங்க கஷ்டப்படுறாங்க, ஆட்டோ காசு போயிருது, அவங்களுக்கு வந்தா ஒரு டீ செலவாகுது, எவ்வளவோ ஆகுது, இதுல ரேகை வைக்கிறதுக்காக வர சொல்றாங்க.
அவங்களுக்கு தெற்கு திசை தெரியல. அவங்க என்ன எங்கிட்டு போகணும் எங்கிட்டு வரணும்னு தெரியல. ஆட்டோக்காரன் அவன் 300 400 500ன்னு கேக்குறான். அவங்க கொடுக்கறது ஒரு 1200, பேங்க்ல பிடிக்கிறது ஒரு 100 200 புடிச்சிடுறாங்க. அதுக்கு அந்த காசு அவங்க கொடுக்காமலே இருக்கலாம்ல.
இல்ல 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 அதான் நான் உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து ஒரு பெட்டிஷனை போட்ட மாதிரி இதை நீங்க சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் உயிரோட இருக்கியா இல்லையான்னு
ஒன்னும் பிரச்சனை இல்லை, தமிழக அரசுக்கு போய் சேரும் கட்டாயமான முறையில. 60 வயசுக்கு மேல உள்ளவங்க யாரா இருந்தாலும் இனிமே பேங்க்ல போய் பணம் வாங்க வேண்டாம் அப்படின்றத நடைமுறைக்கு கொண்டு வரட்டும். இன்னும் 3 மாசம் தான் இருக்கு அவரோட ஆட்சி காலம். அதுக்கு முன்ன கொண்டு வராரான்னு பார்ப்போம். தட்டி கதவை தட்டி விடியல் ஆட்சியே இதை மாத்தி அமைங்க அப்படின்னு சொல்லிடுவோம். வைபர் வாய்ஸ் சேனல், எங்களோட சேனலுக்கு நீங்க லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.